எங்க மாமியார் என்ன கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுது. பட் நான் அழுகல சார்.
ஏன்?
கண்ணீர் வருது, ஆனா நான் அழுகல. ஏன் அழல தெரியுமா?
ஏன்?
மேக்கப் கலைஞ்சிரும்.
எவ்வளவு சுத்தமா இருக்கு உன்கிட்ட?
எங்க ஊர்ல சின்னதா ஒரு வீடு, பத்து ஏக்கர் நிலம், இருபது மாடுங்க, நாற்பது கோழிங்க. இது எல்லாத்தையும் விட என்ன பாசமா பாத்துக்கிற எங்க அண்ணன் இருக்காரு. அதுதான் எனக்கு கோடிக்கணக்கான சொத்து.
யாரோ சொன்னாங்க, யாரோ சொன்னாங்க.
உனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு தெரியும்.
யார் சொன்னா உன்னை எனக்கு பிடிச்சிருக்குன்னு?
அடிப்பாவி. அப்புறம் எதுக்கு போகும்போது வரும்போது என்ன திங்கிற மாதிரி பாத்தியா?
என் பார்வையே அப்படித்தான்.
ரெண்டையும் ரெண்டையும் கூட்டினா நாலு, நாலையும் நாலையும் கூட்டினா எட்டு, பதினாறையும் பதினாறையும் கூட்டினா முப்பத்தி ரெண்டு. கரெக்ட் தானே? அப்படின்னா ஒரு லட்சத்தி முன்னூறையும் ஒரு லட்சத்தி முன்னூறையும் கூட்டினா என்ன வரும்?
எனக்கு கோவம் வரும், ஆட்டிக்கு மூஞ்சி அடிக்கிறேன். ஈஸியா இருக்கிறதுல நீங்க வச்சுட்டு கஷ்டமா இருக்கிறது எங்கிட்ட கேக்குறீங்களா?
அம்மா, நீ என்னடா வேலை பாக்குற பாண்டி?
பைனான்ஸ் கம்பெனில மேனேஜரா இருக்கனே.
மேனேஜரா? ஒன்னேவா மேனேஜரா வச்சிருக்காங்க?
ஏன்னா அப்படி கேக்குற?
இல்லப்பா, மேனேஜர் மூஞ்சி உனக்கு இல்லையடா.
நமக்கெல்லாம் மூணு மாசம் போனஸ் தரேன்னு சொல்லிருந்தாங்கல்ல, அது இப்ப இல்லையா?
எது போனஸ் இல்லையா?
டேய், என்னடா சொல்ற? போனஸ் இல்லையா?